இயக்குநர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்கவிருப்பது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் தானியங்கி வானிலை அலைபேசி செயலி TNAU AAS. விவசாயிகளின் உற்பத்தியை பெருக்கி அதிக வருமானம் பெறுவதற்கு காலநிலை சார்ந்த வேளாண் தொழில்நுட்பங்களை செயல்படுத்துவது மிகவும் அவசியமாகும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக தானியங்கி வானிலை சார்ந்த வேளாண் ஆலோசனை என்பது கடந்த கால மற்றும் எதிர்கால வானிலை சூழ்நிலைகளை கொண்டு 108 பயிர்களின் விதைப்பு முதல் அறுவடை வரை 6 வளர்ச்சி பருவங்களுக்கு தேவையான வானிலை சார்ந்த வேளாண் அறிவுரைகளை TNAU AAS என்ற அலைபேசி செயலி அல்லது aas.tnau.ac.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்துள்ள விவசாயிகளுக்கு அவரவர் பயிர் தேர்வுக்கு தகுந்தாற்போல் பயிர் விதைப்பு தேதியை அடிப்படையாக கொண்டு பரிந்துரை அல்லது அலைபேசி குறுந்தகவலாகவும் அனுப்பப்படுகிறது. இந்த செயலியின் இணைய முகப்பில் விவசாயிகள் எளிதில் பதிவு செய்து கொள்ள முடியும். விவசாயிகளின் வட்டாரத்திற்கான வானிலை மற்றும் பயிர் பருவத்திற்கான வேளாண் அறிவுரைகள் தற்போது பயன்பாட்டில் இருக்கும் அலைபேசி எண் இருந்தால் விவசாயிகள் சுலபமாக பதிவு செய்து கொள்ள முடியும். இந்த செயலியானது முழுவதும் தானியங்கும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பயிர் மற்றும் வானிலை சார்ந்த வேளாண் அறிவுரையை பெறுவதன் மூலம் பயிர் பராமரிப்பு மற்றும் பயிர் பாதுகாப்பு செலவுகளை குறைக்க முடியும், பயிர் இழப்பை தடுக்க முடியும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.